வணக்கம், seetha's pages. இது kadalaiparuppu fry, chanadalfry. இதுக்கு தேவையானது ஒரு 4 மணி நேரம் ஒரு கப்பு கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். மிளகாய் தூள் இல்லைன்னா சாம்பார் தூள், பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, அது பொரிக்கிறதுக்கு எண்ணெய், கொஞ்சம் கருவேப்பிலை. இவ்வளோ தான் இதுக்கான தேவையான பொருட்கள். இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்றது பார்ப்போம். இந்த கடலைப்பருப்பை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நம்ம வடிகட்டிடலாம். தண்ணி இல்லாமல் சுத்தமாக நீங்கள் வடிகட்டி எடுத்துடுங்க. நல்லா தண்ணி இறங்கின பிறகு இதை வந்து ஒரு தட்டில் ஒயிட் கிளாத், ஒரு காட்டன் கிளாத் போட்டுட்டு அதில் இதை போட்டுடுங்க. இதை பரப்பி வச்சுடுங்க. இது ஃபேன் கடியிலையோ இல்லை காத்தாடவோ வச்சு ஆற வச்சு எடுத்துருங்க. கொஞ்சமும் தண்ணி இல்லாத அளவுக்கு எடுத்துருங்க. இது தண்ணி இல்லாத ஆறட்டும். அதுக்குள்ளே ஒரு அடுப்பில் ஒரு பேன் வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருங்க. அதே மாதிரி அந்த பருப்பை எடுத்து வைக்கிறதுக்காக ஒரு பிளேட்டில் கொஞ்சம் டிஷ்யூ பேப்பர் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சான்றது செக் பண்ணிக்கோங்க. இது கரெக்டான சூட்டில் இருந்தால் நமக்கு நல்லா கிடைக்கும். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் சும்மா 1-2 போட்டு பாருங்கள் எப்படி பொரிஞ்சு வருதுன்னு. நல்லா பொரிஞ்சு வருதுன்னு தெரிஞ்ச உடனே ஒரு கைப்பிடி அளவு போட்டுருங்க. இது வந்து நீங்கள் போட்ட உடனே சடசடன்னு சத்தம் வரும். கொஞ்சம் நேரத்துக்கெல்லாம் அந்த சத்தம்லாம் அடங்கிட்டு அது நல்லா அப்படியே மிதந்து மேலே வர மாதிரி வரும். அது வரும்போது தான் அதுதான் சரியான பதம். அந்த மாதிரி மேலே வந்த உடனே சத்தம் அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம் அதை. இது என்னென்னா, இது நெருப்பு வந்து அப்போ சின்னதாக்கிடுங்க. இல்லை இது ஒன்றுன்னா நம்ம எடுக்கிறதுக்குள்ளே கருகி போயிடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் எடுக்கணும். அது நல்லா மேலே வர்றதுக்கு முன்னாடி எடுத்துட்டோம்னாலும் அது கிறிஸ்பியாக இருக்காது. இப்போ சத்தம்லாம் அடங்கிடுச்சு. இப்போ எல்லாம் மேலே வருது. இந்த டைமில் நம்ம ஒரு பிளேட்டில் அந்த டிஷ்யூ போட்டிருக்குமே அதில் எடுத்து டிஷ்யூவில் போட்டுடணும். எனக்குமே இது அடுப்பில் பண்ணலை, இண்டக்ஷனில் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. ஸோ அதே மாதிரி மீதி இருக்கிறதையும் போட்டு எடுத்துடுங்க.
கருவேப்பிலையை பொரித்து எடுத்துருங்க. ஒரு தாளிக்கிற கரண்டியில் மிளகாத்தூள் இல்லைன்னா சாம்பார் தூள், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் வந்து ஒரு லைட்டாக சூடு பண்ணி எடுத்தோம்னா போதும். இது கருக வறுத்துடாதீங்க, நெடி ஏறிடும், டேஸ்ட்டும் போயிடும். கருக வேண்டாம், இது ஜஸ்ட்டு சூடானா போதும். இதை சூடாக்கி நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பில் சேர்த்துடலாம். இப்போ இதை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இவ்வளவுதான். இதை நல்லா கலந்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா, இது வந்து பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா நல்லாவே கிறிஸ்பியாகவே 1 வீக் நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக் ரெடி. செய்து பாருங்கள், உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.